ஒரு காலத்தில் இயற்கை அழகால சூழப்பட்ட ஒரு பெரிய காடு ஒன்று இருந்துச்சு. அந்த காட்டில் நிறையா ஜீவராசிங்க வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சுங்க. இப்படி இருக்கும்போது அந்த காட்டில் ஒரு அழகான ஆலமரம் ஒன்று இருந்துச்சு. அந்த ஆலமரத்தோட மேற்பகுதியில் கழுகும் வேர்பகுதியில் பாம்பும் தனித்தனியாகவும் நிம்மதியாகவும் சமாதானமாகவும் வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சுங்க. ஆலமரத்தோட மேல் பகுதியில் கழுகு கூடு கட்டி வாழ்ந்துச்சு. அதே மரத்தோட வேரில் பாம்பு தன்னோட வீடை அமைச்சு வச்சிருந்துச்சு. அதுங்க ரெண்டும் ஒருவரோட எல்லைக்குள்ள மற்றொருவர் நுழையாம மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சுங்க. ஆனால் ஒரு நாள் கோடையோட தாக்கத்தால் காட்டில் வாழக்கூடிய ஜீவராசிகள் எல்லாமே பசியால் வாடுனுச்சுங்க. கழுகும் பல நாட்களாக உணவே இல்லாமல் பசியால் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அப்போ தான் பாம்பு பாதுகாப்பாக வச்சிருந்த பாம்போட முட்டைகள் கழுகோட கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. கழுகுக்கு இருந்த கொடூரமான பசியால் அதோட அறிவு மழுங்கி போச்சு. கழுகு கீழிறங்கி பாம்போட ஒரு முட்டையை தூக்கிட்டு போயிருச்சு. இந்த காட்சியை பாம்பு பார்த்துருச்சு. அதோட மனசு ரொம்ப காயப்பட்டுச்சு. என்னோட முட்டையை நீ தூக்கிட்டு போயிட்டியல்ல, நான் உன்னை பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு பாம்பு சபதம் எடுத்துச்சு. அந்த நிமிஷத்துலேருந்து பாம்புக்கும் கழுகுக்கும் பகை ரொம்ப அதிகமானுச்சு. ஒரு நாள் காட்டில் விழா ஒன்று நடந்துச்சு. அந்த விழாவில் கழுகு போய் மகிழ்ச்சியாக கலந்துக்கிடுச்சு. ஆனால் பாம்பு அந்த விழாவில் கலந்துக்கிடலை. பாம்பு ரொம்ப சோகமாக ஆலமரத்திலிருந்து அந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சில மனிதர்கள் காட்டுக்குள்ளே வந்தாங்க. அவங்க தங்களோட ரத்தினங்களையும் ஆபரணங்களையும் கழட்டி வச்சுட்டு ஒரு மரத்துக்கு கீழே ஓய்வெடுத்தாங்க. இதை பார்த்து அந்த கழுகு அந்த ஆபரணங்களை எடுத்து தன்னோட கூட்டுக்குள்ளே வச்சுக்கிடுச்சு. இதையெல்லாம் பார்த்து அந்த பாம்பு யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. கழுகை பழிவாங்க இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு நினச்சிச்சு. மனிதர்கள்கிட்ட இதை தெரியப்படுத்தினா மனிதர்கள் கழுகை கொன்றுவாங்க அப்படின்னு நினச்சிச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே அந்த மனிதர்கள் அங்கேருந்து போயிட்டாங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே ராஜா ஒருத்தர் காட்டில் வேட்டையாடிட்டு அந்த ஆலமரத்துக்கு கீழே வந்து உட்கார்ந்தாரு. ராஜா வேட்டையாடிட்டு வந்ததால் ரொம்ப அசதியாக இருந்துச்சு. அதனால மரத்துக்கிட்டேயே படுத்து தூங்கிட்டாரு. பாம்போட கண்கள் சவந்துச்சு. இதுதான் கழுகை மனிதர்கள்கிட்ட மாட்டி விடுறதுக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு நினச்சிச்சு.
அதனால அதோட பல்ல கூர்மையாக்கிக்கிட்டு ராஜாவை நோக்கி நகர்ந்துச்சு. இந்த காட்சியெல்லாம் கழுகு மேல இருந்து பார்த்துச்சு. இப்பதான் கழுகுக்கு பாம்போட பழி வாங்குற எண்ணம் புரிஞ்சிச்சு. இதனால தன்னோட உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு கழுகு நினைச்சிச்சு. ஒரு நொடி கூட கழுகு யோசிக்காம பறந்து போய் பாம்பு கிட்ட இது தப்புன்னு சொன்னுச்சு. கழுகு சொல்றத கொஞ்சம் கூட கேட்காம பாம்பு ராஜாவை கடிக்க போணுச்சு. வேற வழியே இல்லை, பாம்போட சண்டை போட்டு தான் ஆகணும்னு கழுகு பாம்போட சண்டை போட ஆரம்பிச்சிச்சு. பாம்புக்கும் கழுகுக்கும் கடுமையான சண்டை நடந்துச்சு. பாம்பு தன்னோட முழுமையான பலத்தை யூஸ் பண்ணி கழுகு கடிக்க முயற்சி பண்ணுச்சு. கழுகு ரொம்ப முயற்சி பண்ணி அதையெல்லாம் சமாளிச்சிச்சு. பல நிமிஷம் இந்த சண்டை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. கடைசியா கழுகு தன்னோட முழு பலத்தை யூஸ் பண்ணி தன்னோட காலால பாம்பை காயப்படுத்துனுச்சு. பழி வாங்குறதை விட இப்ப உயிர் தான் முக்கியம்னு பாம்பு அந்த இடத்துல இருந்து ஓடி போச்சு. இதே நேரத்துல ராஜாவும் கண்ணு முழிச்சிட்டாரு. அவருக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு. இன்னைக்கு கழுகு இல்லைன்னா நம்ம உயிர் போயிருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. அப்ப ராஜா, உன்னோட தைரியம்தான் என்னை காப்பாத்துனுச்சு, உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு கழுகு கிட்ட சொன்னாரு. இந்த உதவிய நான் மறக்கவே மாட்டேன். இந்த உதவிக்காக உனக்கு ஒரு சிறப்பான விருந்து ஒன்று வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போயிட்டாரு. இதே நேரத்துல காயப்பட்ட பாம்பு தன்னோட முகத்தை தண்ணியில பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் இரவு ராஜா காட்டுல ஒரு உணவு விருந்து ஏற்பாடு செஞ்சாரு. அதுல கழுகுக்கு சிறப்பான மரியாதை கிடைச்சிச்சு. எல்லா உயிரினங்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க. பல நாட்கள் கழிச்சு காயமெல்லாம் குணமாகி அந்த பாம்பு ஆலமரத்துக்கு கீழே தன்னோட வீட்டுக்கு வந்துச்சு. அப்ப கழுகும் அதோட கூடுல உட்கார்ந்துருந்துச்சு. பாம்பு அமைதியா கழுக பார்த்துச்சு. கழுகும் தைரியமா பாம்பை பார்த்துச்சு. அந்த நேரத்துல பாம்பு கழுகு கிட்ட மெதுவா, என்னை மன்னிச்சிரு, என்னோட பழி வாங்குற எண்ணம் தான் எல்லாத்துக்குமே காரணம், என்னை மறுபடியும் மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கு கழுகு பாம்பு கிட்ட, நீ மன்னிப்பு கேட்க தேவையில்லை, நடந்த எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், நான் தான் முதல்ல உன்னுடைய முட்டையை தூக்கிட்டு போனேன், அதனால நீ என்ன மன்னிச்சிக்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டுச்சு. இப்படி மாறி மாறி பாம்பும் கழுகும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க. அன்னையிலிருந்து பாம்பும் கழுகும் பகையை மறந்து ஒருவரோட எல்லையை மற்றொருவர் மதிச்சு நண்பர்களா வாழ ஆரம்பிச்சாங்க. காடு மீண்டும் அமைதியா மாறுனுச்சு.
இந்த கதையிலிருந்து என்ன உங்களுக்கு புரியுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.